பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதினொன்று வரை. இயேசு ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழ செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள். இவ்வாறு உள்ளூர நம்புவோர் கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆவர். வாயார அறிக்கையிடுவோர் மீட்பு பெறுவர். ஏனெனில் அவர் மீது நம்பிக்கை கொண்டோர் வெட்கத்திற்கு உள்ளாக மாட்டார் என்பது மறைநூல் கூற்று. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் அதிகாலையிலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். உமது திரு பாதத்தை தொட்டு வணங்குகின்றோம். என் ஆண்டவருடைய இரக்கமும் அருளும் எங்களோடு கூட இருப்பதை ஒவ்வொரு நிமிடமும் உணர முடிகின்றது. தகப்பனே, நீர் எங்களோடு முகமுகமாய் பேசுகின்றீர். நாங்கள் உம்மோடு பேச முடியாதபடி எங்களுடைய பாவங்கள் தடையாக இருக்கின்றன. எங்களுடைய தீய செயல்களினால் ஆண்டவரே எங்களுடைய கூக்குரல் உமது திரு சமூகத்திற்குள் வராதபடி இருக்கின்றன. இந்த நாளிலே எங்களை முழுவதுமாக உமது கரத்தில் அர்ப்பணித்து எங்களை உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து இந்த நாளிலே இந்த நேரத்திலே ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆதியும் அந்தமுமாய் இருக்கக்கூடிய உன்னத நேசரே, எங்களை நீர் தொடுவீராக, எங்கள் மீது மனம் இறங்குவீராக, எங்களுடைய குடும்பத்தின் மீது மனம் இறங்குவீராக, எங்களுடைய பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக, எங்களுடைய நண்பர்கள் மீதும் உறவினர்கள் மீதும் மனம் இறங்கி அவர்கள் செய்த பாவத்தில் இருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்து தண்டனை தீர்ப்பிற்குள் அவர்கள் கையளிக்கப்பட்டு விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. கிருபையும் பலனும் நிறைந்த அன்பு நேசரே, எங்களோடு கூட இருக்கக்கூடிய பெரியவரே, எங்களை வழி நடத்தக்கூடிய அன்பு நேசரே, எங்களை தேற்றும் தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். உமது நியமங்களின்படி நடக்கவும், உம்முடைய கட்டளைகளை கடைபிடிக்கவும், பத்து கட்டளைகளை அப்படியே கடைபிடித்து நடக்கவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நீர் கொடுத்த அந்த இரண்டு கட்டளைகளையும் மனதில் நிறுத்தி மற்றவர்களை அன்பு செய்து நேசித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நாளிலே நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே இந்த உலகத்தை பார்க்கும் பொழுது எல்லா மக்களும் பாவத்தின் பிடியில் சிக்குண்டு தவித்துக் கொண்டு இருக்கிறார்களே, உண்மையற்ற வாழ்க்கை வாழுகிறார்களே, பாவத்திற்கு மேல் பாவம் செய்து இருளில் நடந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. அவர்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஐயோ, என்னுடைய வாழ்க்கை இருளில் இருக்கின்றது, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழ போகிறேன், என்னுடைய பாவத்திற்கு மன்னிப்பு உண்டா என்கின்ற ஏக்கத்தோடும் இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்றும் உம்மை நோக்கி கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளை நீர் புறம்பே தள்ளுவது இல்லை. இந்த உலகத்தில் எல்லோர் மீதும் மழை பொழிவதைப் போல எல்லோரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றீர். பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடும் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. உம் மீது நம்பிக்கை கொண்டு வந்திருக்கிறார்களே, உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கையிட்டுக் கொண்டு இருக்கிறார்களே, இந்த நாளிலே தகப்பமே உம்மை மீது நம்பிக்கை வைத்தும் என் ஆண்டவருடைய வல்லமைமிக்க கரத்தின் கீழ் எப்பொழுதுமே நாங்கள் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய குற்றங்களும் குறைகளும் கண்கள் முன்பாக இருக்கின்றது. பணத்தை வைத்துக் கொண்டு செல்வங்களை வைத்துக் கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு உதவாமல் இருந்த நாட்களும் உண்டு தகப்பனே. அப்படிப்பட்ட தருணத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன், அப்படிப்பட்ட செயல்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், நடத்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உமது வார்த்தையை நாங்கள் கடைபிடித்து நடக்கவும் எல்லோரையும் அன்பு செய்து பாவத்தை விட்டு வழி விலகக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு சகோதரர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த ஜெப வழிபாட்டில் பங்கு கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த ஜெப வழிபாட்டை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். உம் மீது நம்பிக்கை வைத்து உம்மை தேடி வந்து என் ஆண்டவரால் மட்டுமே மீட்பு உண்டு என்கின்ற விசுவாசத்தோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை நீர் ஒரு நாளும் புறக்கணிப்பது இல்லையே சுவாமி. இந்த நாளிலும் தகப்பனே அவருடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. உன்னத பலத்தை கொடுப்பீராக. இழந்து போன ஆன்மீக சமாதானத்தை கொடுப்பீராக. சந்தோஷத்தை கொடுப்பீராக. ஒவ்வொருவரும் என் ஆண்டவருடைய மன விருப்பத்தை உணர்ந்து கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நாங்கள் வாசிக்கின்றோமே கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையிலே, ஏமாந்து போக வேண்டாம், கடவுளை கேலி செய்ய முடியும் என நினைக்காதீர்கள், ஒருவர் தாம் விதைத்தை விதைத்ததையே அறுவடை செய்வார் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் நன்மை செய்யவும் ஏமாந்து போய்விடாதபடி இருக்கவும், மற்றவர்களை கேலி செய்யாதபடி, யாருமே எங்களையும் கேலி செய்து விடாதபடி உண்மையோடும் உத்தமத்தோடும் நேர்மையோடும் பரிசுத்தத்தோடும் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, எங்கள் நடுவில் இருக்கக்கூடிய பில்லி சூனியங்களையும் பகைமையும் சண்டை சச்சரவுகளையும் சிலை வழிபாடுகளையும் பொறாமை சீற்றம் கட்சி மனப்பான்மையும் பிரிவினை பிளவு அழுக்காறு குடிவெறி களியாட்டம் போகின்ற அனைத்து செயல்களையும் இந்த நாளில் அப்புறப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. அன்பார்ந்த இயேசு சுவாமி, யார் யாரெல்லாம் மற்றவர்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் பொய் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த உலகத்திலே வாழ முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, நோயினால் பாதிக்கப்பட்டு மெலிந்து போய் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடும் ஆண்டவரே, ஒவ்வொருவர் மீது மனம் இறங்கும் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தாயாகும் தகப்பனாகும் நீர் இருப்பீராக. யார் யாரெல்லாம் ஐயோ என்னுடைய வாழ்க்கை துன்பம் நிறைந்ததாக இருக்கின்றது, போராட்டத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேனே, எனக்கு யார் உதவி செய்வார், நான் எப்படி விழுந்த இடத்திலிருந்து எந்திரிக்க முடியும் என்று சொல்லி என் ஆண்டவருடைய அருள் வாக்குக்காக காத்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாரெல்லாம் பொறுமையோடு காத்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, அவர்களுக்குள் நீர் வெளிப்படுவீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் தேற்றுவீராக. உறுதியான மன பக்குவத்தோடு வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே எங்களுடைய தாய் தகப்பனை ஒப்புக் கொடுக்கின்றோம், உறவினர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். அவர்களையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. தந்தையே, இந்த நேரத்திலே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, மருத்துவமனைக்கு செல்ல முடியாதபடி இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம், சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த நோயில் இருந்து எப்படி விடுதலை அடைய முடியும் என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். இதயம் சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றோம், மூளை சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றோம், கால் கைகள் சம்பந்தமான நோய்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, முடக்கு மாதமுற்றவர்களை குணப்படுத்தியதை போல், குருடர்களுக்கு பார்வை கொடுத்ததை போல், முடவர்களை நடக்க செய்தவர்களை செய்ததை போல் இந்த நாளிலும் அற்புதங்களை செய்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். என்னுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறி ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். விபத்தினால் பாதிக்கப்பட்டு மறந்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமே. பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.